ம் ம்
போய் செருப்பு எடுக்கணும். செருப்பு எடுத்து நம்ம சாப்பிடணும்.
அப்படியே இரு, அப்படியே இரு, ஒரு நிமிஷம் நான் எங்க மாமா காணா? ஹலோ வணக்கம், நான் தான் உங்கள் திருச்சி சாதனா பேசுகிறேன். இப்போ நாங்கள் ஃபேமிலியோட எங்கே போயிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு தான் மக்களை போயிட்டு இருக்கோம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு போங்குள்ள எடடாடாடாடா எவ்வளோ சிக்கல், எவ்வளோ இது, ரொம்ப டிரைவர் வேற. இன்னைக்குன்னு பார்த்து நாளைக்கு ஐயப்பன் முருகன் எல்லாத்துக்கும் மாலை போடுறவங்க ஒரு எல்லா டிரைவருமே வந்து பிஸி ஆயிட்டாங்க.
ஒரு டிரைவர் கூட கிடைக்கலங்க. கேட்க நான் அடிஷனல் டிரைவர் தான் போயிட்டு இருக்கேன். அடிஷனல் டிரைவர் தான் போயிட்டு இருக்கேன்.
இப்போதைக்கு இந்த அடிஷ்னல் டிரைவர்கிட்ட தான் நான் இப்போ போயிட்டு இருக்கேன். நான் என்னது நாங்கள் வந்து போயிட்டு இருக்கோம். வேலு போயிட்டு மங்களன் மங்கள்ல நாங்கள் அன்னைக்கு ஆர்டர் பண்ணியாச்சு.
சொல்றாரு நடந்து வந்தோம்னா நீ போட்டோ பிடிச்சிருக்கியா இல்லை?
ஆ ம் ம்
அந்த பையன் கேட்குறான், அப்பா அவங்க வந்து அவங்க சாதனை நிற்கிறாங்கன்னு அந்த பையன் கேட்குறான்.
ஆ ஆ ஆ ஆ
இல்லை காமெடிடா வாடா போலாம் அப்படின்ட்டு ஸ்டாண்டு போட்டு நிப்பாட்டி பார்த்துட்டு இருக்காரு.
ஆ சரியான கும்பல் மக்களே.
இல்லை அவங்க
யாருக்கிட்டையும் வந்து பாத்தீங்கன்னா காசு இல்லை காசு இல்லைங்கிறாங்க. ஆனா நகைக்கடையில போய் குமுறு குமுறுன்னு குமுறுறாங்க.
அது வந்து
போய் அங்க போய் பாத்தீங்கன்னா நாங்க வந்து வேலை வாங்குற அந்த ஐயா சிரிக்கிறாரு. வேலை ஆர்டர் பண்ணது இன்னைக்கு போய் வாங்க போறோம். கும்பல் நவர முடியல நகை கடையில. அதான் நைட்டு வந்து இப்ப மணி எத்தனை மாமா? கரெக்டா 12:30 மணிக்கு நாங்க வந்துட்டோம். அங்க பாருங்க, திருச்செந்தூரில் கடலோரத்தில் செந்தில் நாதன் தரிசனமே. வந்துட்டேன் வந்துட்டான். ஆஹா வந்துட்டேன் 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 வந்துட்டேன், திருச்செந்தூரை தேடி வந்துட்டான். பாத்தீங்களா, வந்துட்டோம் பாருங்க.
இடிச்சிட்டாங்க பாருங்க கடையை. கடலுக்குள்ள தானே இதெல்லாம் வச்சிருந்தாங்க.
பார்த்தா ஒண்ணுமே தெரியாம மீன் கொக்கு பிடிக்க பாரு, மீன் பிடிக்க பாரு, கொக்கு
என்ன மாமா
மூணு கொக்கு பாரு.
மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா கடற்கரையில் நாங்கள் இங்கே பாருங்க, எல்லாம் நிறைய பேர் வந்து படுத்திருக்காங்க. எனக்கு வந்து இடுப்பு வலி தாங்கலை. ஸோ கொஞ்ச நேரம் படுக்கலாம், இந்த கடற்கரையில் வந்து கொஞ்ச நேரம் வந்து தூங்கலாம் அப்படின்ட்டு முடிவு பண்ணியிருக்கேன்.
ஏய்
அரபிக்கடல், இந்திய பெருங்கடல், வங்கக்கடல் இருக்கா இல்லையா?
அது அங்க போடு, என்ன கடைன்னு பாரு.
இது எந்த கடல்?
ஓ எத்தனை திருப்பு கேப்ப போயாங்க.
புதையல் எடுக்குது.
புதையல் எடுக்கிறியா பாப்பா?
இது வீடு கட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா மேஸ்திரி இங்கே இருந்து 2 நாள் அழுத்தி விட்டு வர வேண்டியதுதான். இதெல்லாம் ஒன்றும் செய்ய முடியாது.
என்னத்தப்பல தொலைக்கிற? ஏதாவது தொலைச்சி விட்டியா? நேய் பறிக்கிற மாதிரி பறிச்சா ஏதாச்சும் பறிப்பாங்களா?
மாமா நான் வந்து இது கட்டுறேன்.
ஆ, இந்த கட்டு கட்டு, இது கட்டு.
கோபுரம் கட்டுறேன்.
ஓ.
கடலில் குளிச்சுட்டு ஆழிக்கிணறுல நாங்கள் வந்து இப்போ குளிக்க போகிறோம் மக்களே. அதனால தான் இவ்வளோ கும்பல். நாங்கள் வந்து அசால்ட்டாக இருந்துட்டோம், அதனால் வந்து நிறைய கும்பல் வந்துருச்சு. ஸோ ஆழிக்கிணறுல வந்து நாங்கள் வந்து இப்போ வந்து குளிக்க போகிறோம். ஏகப்பட்ட கும்பல் நிறைய இருக்குது. குளிச்சிட்டோம் மக்களே. கடலில் குளிச்சு ஆழிக்கிணறுல குளிச்சுட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு இப்போ கோயிலுக்கு உள்ளுக்குள்ளே போயிட்டுருக்கோம். சரிங்களா? இருங்க, போயிட்டு கூப்பிட்றேன்.
ஓகே தானக்கா சாதரக்கா?
ஓகேம்மா, எனக்கு ரொம்ப சந்தோஷமா.
ஆ.
அந்த சிவப்பு கலர்ல வரலையே மாலை.
திருச்சி சாதனாக்கா வந்திருக்காங்க. எங்க பெஸ்ட் ஃப்ரெண்டு இவங்க. எப்போதும் வருவாங்க.
கிட்ட போ, அப்படியே சுற்றி எடு, ஒரே இடத்துல நிக்காத.
வெற்றி வரணும்.
ஆ,
நல்லா வைக்கணும் எங்க அக்காவை, சாதனா அக்காவை. அவ மனசு போல அவ பிள்ளை குட்டியோட நல்லா செழிப்பா கட்டி எழுதி பால் பானை பொங்கணும்.
ஆ, அப்படி எடு.
அந்த சிவபெருமாள் முருகப்பெருமாள் நல்லா வைக்கணும் எங்க அக்காவை.
கிட்ட போ, இன்னும் கொஞ்சம் கிட்ட.
மனமார்ந்த எங்களுக்கு ஒரு சந்தோஷம் அக்கா உங்களை பார்த்ததுக்கு.
அப்படியே ஓடுட்டோம் ஓடுட்டோம்.
மனசு கலங்காம போகணும். கஷ்டம் நல்லா வைக்கணும். எடுப்பா எடுப்பா எடுப்பா.
அவங்ககிட்ட கழட்டி போட வளங்க செருப்பு யாருங்க?
நல்லா தூக்கி எடுங்க. தூக்கி எடுங்க. இன்னொரு தடவை பார்க்க போறியா சாதனா அக்காவை? அவ பெரிய ஃபேமஸ். எடுப்பா எடுப்பா, டிஸ்டர்ப் பண்ணாம எடுங்க. டிஸ்டர்ப் பண்ணாம எடுக்கணும்.
விஜய் சேதுபதி, விஜய் சேதுபதி, விஜய் சேதுபதி. இத பார்த்ததே இல்ல மாமா.
கீழே குனிஞ்சிட்டே நடந்தா எப்படிப்பா தெரியும்?
அதான்
ஆ, இந்த இவ்வளோ எதுக்கு எப்படி சாமி?
4 தடவை வந்திருக்கேன். இத
இங்க வாங்க, இங்கிட்டு வாங்க, கிட்ட வாங்க, போங்க போங்க, நடந்துக்கிட்டே போங்க. வாங்க, நீங்களும் வாங்க.
எப்படி
இல்ல, நான் வர்றேன். ஆ, அப்படி வாங்க, பாருங்க மேல பாருங்க.
எப்பா கடலை பாருப்பா, கடல் அலைகளை பாருங்க.
எங்க மாமா காணா? இங்கிட்டு பாருங்க. அப்பாடா.
இங்கிட்டு நீ கடையில் இங்கிட்டு
கடல் கடல்.
இப்படி வா, ரெண்டு
ஆ
இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க. இப்போ எப்படி இருக்கு?
ஓகே. ஹலோ மக்களே, சாமி தரிசனம் வந்து முடிஞ்சிருச்சு. பார்த்துட்டோம், சந்தோஷமாக பார்த்துட்டோம். ஒரு வேண்டுதலைக்காக மடிப்பிச்சை ஏந்திட்டு இருக்கேன். என்னுடைய அந்த அந்த வேண்டுதலையும் முடிஞ்சிருச்சு அப்படின்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.
அப்படியே இரு, அப்படியே இரு.
இருக்கியா? வரேன். இந்தாங்க உட்காந்து பாரு.
அப்படியே சாமி கும்பிட்டாச்சு மக்களே. ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much.
அப்படியே எடு, வீடியோவா எடு.
வாங்க.
எங்க ஊர்ல திருச்செந்தூருக்கு வந்திருக்காங்க அக்கா, சாதனா அக்கா வந்திருக்காங்க.
ஆமா,
இன்னைக்கு வந்து பகவானுக்கு வந்து சண்முருகானுக்கு வந்து திருச்செந்தூர் முருகனுக்கு வெள்ளி வேலு சாத்தியிருக்காங்க. அதனால எங்களுக்கு எங்களுடைய எல்லாத்துக்குமே சந்தோஷமா இருக்கு.
வாங்க
சாதனாக்கா மெற்றி வெற்றி வேல் மெற்றி வச்சு அடிமேல் அடி வைத்து விழிமேல் விழி வைத்து அவங்க நல்லா இருக்குன்னு சொல்லி நான் கும்புற திருச்செந்தூர் முருகன்.
வாங்க.
ஏய் இங்கிட்டு வா, இங்கிட்டு வா.
சிறப்பா வைக்கணும், நல்லா வைக்கணும்.
அந்த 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 பிள்ளை எடுங்க.
அப்படியா?
எடுங்க சாதனாக்கா கூட.
சரி,
சாதனாக்காவை பார்த்தாலும் எங்களுக்கு சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம்.
நான் போட்டோ எடுத்துட்டு வரேன்.
சாதனாக்கா பார்த்தாலும் சந்தோஷம் எங்களுக்கு. இந்த பிள்ளை எடுக்கணும்னு வருத்தப்படுது.
என்னம்மா, வாமா வாமா.
நான் தெரியவே இல்ல.
அது அழகா தான் இருக்கு பாப்பா. ஆ
ஏன்க்கா இழைச்சிட்டீங்க? உங்க பேத்தி எப்படி நல்லா இருக்காங்களா?
நல்லா இருக்காங்கய்யா.
அக்கா ஓகேவா? அக்கா ஓகேவா?
ஒருவேளை.
தெரியுதா நானே?
ஓகே.
நீங்க உங்க மொபைல் எடுங்க.
அவ பெரிய வச்சுக்கோமா.
என்ன வீடியோ எடுத்துட்டு இருக்கீங்க?
Thank you.
சரி, ஓகே, பை.
பாய்டா, பாய் பாய்ங்க, பாய். பாய்மா.
பாப்பா போலாம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும். நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். முடிஞ்சிருச்சுடா, போயிட்டு வாங்க. கும்பிட்டேன்டா, கும்பிட்டேன்.
அக்கா பேஸ்புக்ல போடணும் சாமி.
ஆ, போடுறேன். சரி சரிம்மா, பா.
எங்களுக்கு சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம் எங்களுக்கு.
Thank you so much. ஆமா, ஓகே.